ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். என்னடா இது வாய்ஸ் வந்து பின்னாடி கேட்குது, ஆளை பார்த்தா இல்லையே வேறு யாரோ இருக்காங்களேன்னு நினைக்காதீங்க. எப்பயுமே கேமரா அவள் தான் பிடிப்பா. இன்றைக்கி வந்து கேமரா நான் பிடிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து ப்ளவுஸ் தைச்சின்னு இருக்கேன். கீழே வந்து என் தங்கச்சி இது கட் பண்ணி இங்கே பாருங்கள் அடுக்கின்னு இருக்கா. புரியுதுங்களா? இது வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. இன்னும் திருப்பலை, இதுக்கப்புறம் தான் திருப்புவாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வந்து நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, புடியும் அப்புறமா வந்து புடி ஏற்றினாலும் சரி நான் கும்பலாக அடிச்சு வச்சுருவேன். அது மேலே மேலே அப்படியே லைனாக அங்கே பாருங்கள், எடுக்க எடுக்க வந்துக்கினே இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி அசாமல் வந்துக்கினே இருக்கும். இவ பாருங்கள் கட் பண்ணி கட் பண்ணி அழகாக அடுக்கி வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி அடுக்கி அங்கே பாருங்கள் அந்த மாதிரி வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கின்னு திருப்பி மறுபடியும் அடுக்கி வச்சிட்டா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனாக்கா பேக் அங்கங்கே இறையும். இங்கே பாருங்கள் இந்த மாதிரி இது உங்களுக்கு சாம்பிளுக்காகோசம். இங்கே பாருங்கள், இது வந்து அப்படியே கட் பண்ணி போட்டிருக்கோம். இது எப்படி பாருங்கள், அப்படியே கலையாமல எப்படி கலைஞ்ச மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பேக் வந்து அழுக்காகாமல் க்ளீனாக இருக்கும். நம்மக்கிட்ட பேக் எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி நம்ம திருப்பி கொடுக்கலாம், சுருக்கெல்லாம் இல்லாமல். அதுதான் இங்கே பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் வந்து கேமராமேன் ஆகிட்டேன். இன்றைக்கி என் தங்கச்சி தான். இங்கே பாருங்கள், நான் வந்து என்ன பண்ணின்னு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் தைச்சின்னு இருக்கேன். இங்கே பாருங்கள், ஆஷ் கலர். இருங்க இருங்க ஒரே நிமிஷம். ஆஷ் கலரு நான் வந்து 3 ப்ளவுஸ் இன்றைக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இது 2 ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து பாதி ஃபினிஷிங் ஆயிடுச்சு, இன்னும் பாதி தான் இருக்குது. இதை வந்து நான் இன்றைக்கி தைச்சி கொடுத்துடணும் இப்போது. அதனால தான் வந்து என் தங்கச்சி வந்து திருப்பின்னு இருக்கா, நான் வந்து ப்ளவுஸ் தைச்சின்னு இருக்கேன். உங்களுக்கு ப்ளவுஸ் வீடியோ வேணும்னாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் போடுறேன். உங்களுக்கு வேணுமா இல்லை வேணாமான்றது அது நீங்கள் கேட்டால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் போடுறேன். நான் வந்து ஃப்ரீ டைமில் ப்ளவுஸும் தைப்பேன். இந்த அப்புறமா வந்து இதுவும் பேக்கும் அடிப்பேன். நான் ரெண்டுமே செய்வேன். நான் எனக்கா டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. வேலை இல்லைன்னா கம்முன்னு படுத்து தூங்குவோம், ரெஸ்ட்டும் எடுத்துக்குவோம். அந்த மாதிரி தான். மற்றபடி ஃப்ரீ டைமில் சும்மா தான் இருப்போம். எது எங்களுக்கு இருக்குதோ, எந்த வேலை இருக்குதோ அந்த வேலைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ரெடி பண்ணிப்போம் எங்களை. இங்கே பாருங்கள். ஆமாம், நெக்ஸ்ட்டு வந்து இப்போ கட் பண்ணி அடிக்கின்னு இருக்காங்க. வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நான் இப்போவும் சொல்லிக்கிறேன், நான் மறுபடியும் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சென்டரில் என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் போயிடும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே பாருங்கள், எத்த அடிக்கியாச்சு. இன்னும் அவ்வளோ என்ன பண்ணுறோன்ட்டு நெக்ஸ்ட்டு அப்படியே பார்த்துக்கினே இருங்க. ஸ்கிப் மட்டும் பண்ணிடாதீங்க, சரிங்களா? இருங்க, அடுத்தது இதை வந்து கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திருப்பும்போது நான் உங்ககிட்ட காமிக்கிறேன், நாங்கள் எப்படி திருப்பி எப்படி எண்ணி எடுக்கிறோன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், திருப்பியாச்சு. அங்கே பாருங்கள், எண்ணி கட்டி வச்சுருக்கு. இன்னும் கொஞ்சம் உள்ளே இருக்குது. இப்போ வெளியே வந்து காற்றோட்டமாக உட்காந்து எல்லோரும் நாங்கள் திருப்பின்னு இருக்கோம். இங்கே பாருங்கள்,
காய்ச்சல் கம்மியாகுது.
இங்கே பாருங்கள், வெட்டி ஆஃபீஸர்
திருப்பத்து காமி.
அவங்களாம் ஆடியன்ஸ் வேடிக்கை பார்த்துங்க.
பாருங்கள்.
ஆடியன்ஸு இங்கே எண்ணி கட்டின்னு இருக்காங்க. மீதி வந்து உள்ளே இருக்குது. ஆனால் அப்பவும் இன்னும் 400 பேக் இருக்குங்க. அது புடி ஏற்றி நாளைக்கா ஃபினிஷ் பண்ணணும்.
25 25 சொல்லுக்கா.
ஆமாம், 25 25 வச்சு எண்ணி கட்டுறாங்க. என்னை சொல்ல சொல்கிறாங்க.
அப்படி பண்ணுறேன்.
ஏய், எக்ஸ்ட்ரா இருக்கா பாரு. இங்கே பாருங்க, 25 25 வச்சு எண்ணி கட்டுறாங்க. யார் கட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா இது எங்கள் வீட்டுக்காரர் ஹெல்ப் பண்ணுறாங்க.
3, 4, 5, 6, 7, 8, 9, 10,
வீடியோ பார்க்கும்போது
12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22 தான் இருக்கு.
22 இங்கிலீஷ்லேயே தான் பேசுவீங்களோ?
22ல கூட இருக்கு.
ஐயோ ஐயோ,
அதெல்லாம் இங்கிலீஷ் தெலுங்குல 22வா?
தெரியலனாலும் தெலுங்கு பேசிட்டியப்பா.
இருபு ரெண்டு இருக்குது.
ஐயோ, இரும்பு ரெண்டுக்குதா?
22.
எங்க தெலுங்கு அங்கே கேட்டு டப்பிங் பண்ணுறாரு சாரு. இங்கே பாருங்க.
ஒரு 3 பேக் அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
தெலுங்கே வரலையா?
எங்கள் வீட்டில் இந்த ஒரு ஆளுக்கு மட்டும் தான் தெலுங்கு தெரியுங்க. இத்தனை பேர் இருக்கிறாங்களே, ஒருத்தருக்குன்னா சொல்லி கொடுத்துருக்கலாம். எல்லாம் வேஸ்ட்.
சித்தி சொல்லி கொடுத்து சித்தி.
ஆ ஆ.
ஃபேமிலியில தான் தமிழ் பேசுது, ஒருத்த கூட தெலுங்கு பேச தெரிய மாட்டேங்குது.
எல்லாம் தமிழ் பேசினா பண்ண
யாராவது
ஆமாம், ஆனால் தெலுங்கு பேசும்போது ஆசையாக இருக்குது, கற்றுக்கலாம். நம்மளுக்கு எங்கள் மண்டையில் எங்கள் வீட்டில் யாருமே பேச மாட்டாங்க.
நீயே தெலுங்கு தான், உனக்கு ஒரு வார்த்தை கூட தெரியாது.
எனக்கு பேசுறது புரியும்.
எனக்கு தெரிஞ்சு கூட உனக்கு தெரியாது.
எங்கள் வீட்டில் யாருமே பேச மாட்டாங்க.
அந்த அம்மாவுக்கு ஒன்றும் சுத்தம் மோசம்.
அங்கே தமிழ்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் கட்டியாச்சு. இப்போ வந்து நாங்கள் பெண்டல் தான் கட்டினோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பெண்டல் கட்டுறது போட்டணுமா அப்போ இப்போவே? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இருங்க ஃப்ரெண்ட்ஸ், பெண்டல் கட்டுறதையும் பார்ப்பீங்க. எத்தனையோ பேர் வேலை இல்லாமல் நம்மளால முடிஞ்சது ஒரு ஐடியா, அவ்வளோதான்.
இன்னும் ஒரு வீடியோ எடுத்துக்கணும்.
அவங்க எடுக்கும்போது போகலான்னு தான் பார்க்குறேன் மேலே.
அப்படியே நீ காலைல ரெடி ஆகுதுல இருந்து அப்படியே நீ கம்பெனி வேலைக்கு போகிறது, அங்கே வேலை செய்யறதுல இருந்து ரிட்டர்ன் வீட்டுக்கு வர வரைக்கும் அப்படியே ஒரு
அவங்க போய் யாரை எடுப்பீங்க?
நீ சொல்லலாம், இது எங்க மாமியார்.
அங்கே போய் யாரை எடுப்பீங்க? ஏற்கனவே போட்டுக்கணும் ப்ராங்க் வீடியோ. நான் போடவே இல்லை.
நீ ஏத்துக்கு செல்ஃபி ஸ்டிக் குத்துறான்.
சிரிச்சுட்டாங்க.
இப்போ மாதிரி அப்படி எத்தனையோ வேலை செய்யும்போது அதை எடுத்து நாங்கள் போட்டுருவோம் டப்பிங். ஓ, ஒரு வீடியோ எடுத்துட்டா அந்த ஃபேமிலி மட்டும் அப்படியே வரும்.
பாருங்க, பெண்டல் கட்டுற பேர்ல மஞ்சு எப்படி கட்டி வச்சுக்கிறா பாருங்க.
விடு.
இதை மட்டும் விட்டாச்சு. பெண்டல் இப்போ கட்டின்னு இருக்கோம். வாங்க பார்க்கலாம் எப்படி கட்டுறோன்னு.
காய்க்கு தெரிஞ்சிடும், சாப்பாடு தெரிஞ்சு, சாம்பார் இருக்குது, ரசம் வரும்.
பேசுன்ற, ஆனால் பேசினா இருன்ற என்ன பண்ணிட்டேன்.
கப்பல் நல்லா.
அவ்வளோதாங்க. இது வந்து 300 பேக் தான். இது தனித்தனியாக
கீ வை கீத்தி.
அவ பேசுன்னு சொல்லிட்டேன் அவ்வளோ.
அது கட்டுறது அந்த இப்படி வச்சுனுக்குதுக்கா. ஐயோ.
ஏய் இருப்பா, நிறைய டிஸ்டர்பன்ஸ் வருதுங்க. இன்னைக்கு சண்டேன்றதுனால எல்லாரும் வீட்டில் இருக்கிறாங்க. எங்களால் வேலையே செய்ய முடியல. காலையில நல்லா தூங்கி எழுந்துச்சு. நான் இன்னும் மிஷினில் போய் உட்காராமங்கிறேன். இந்த மாதிரி வந்து கட்டிக்கணும். கட் பண்ணி விட்டுருங்க.
கட் பண்ணிக்கோங்க வீடியோ.
ஐயோ.
ஏ ஏன்டி?
அவ்வளோ முடிஞ்சிச்சு.
கட் பண்ணி சும்மா இருக்க தமிழ்லையே. இங்கே பாருங்க.
லைன் தானே காமிக்கூடாது இல்லைன்னா.
விறகு கட்டுற மாதிரி தான், வேற ஒன்றும் கிடையாது.
நீ எப்படி வலிக்கா?
கட் பண்ணி நிஷா.
நீ எப்படி வலிக்க?
முடிஞ்சிச்சு. தூக்கி காமி நிஷா. இங்க பாருங்க friends, முடிஞ்சு போச்சு. தமிழ் போட்டோ ரெடி பண்றேன். தூரி மூஞ்ச காமிடி.
வலி தான் தெரியுமா, நம்ம நினைக்குதான்.
பேச காமி, சிரிக்காத.
நல்லா காமிச்சு சொல்லியா?
கஷ்டப்பட்டு புடிச்சுன்னு இருக்கிறேன் பாருங்க. ஆனா ஒண்ணுமே இருக்காது, மேஜிக்.
இந்த மேட்சுக்கா?
ஏன்னு கேட்டா இங்க பாருங்க எங்க வீட்டுல.
ஆமா, மொத்த காமெடி.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்னதா இருக்கு எப்படிலாம் வச்சு செய்யறோம் பாருங்க. பண்டல் வந்து 300 பேக் தான், கம்மியா இருக்கு.
ஆ சரி, பாய் சொல்லிடுங்க.
பைங் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.